ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுத்தை விஎஸ் கழுதை புலி, இந்த ரெண்டு விலங்குமே ஆப்பிரிக்கால ஒரு மிகச்சிறந்த வேட்டையாடுற விலங்கு. அது மட்டும் இல்லாம சக்தி, நம்ப முடியாத வேகம் மற்றும் தந்திரங்கள்ல இது ரெண்டுமே ஒரு சரிசமமான ஒரு விலங்கு. இப்படிப்பட்ட இந்த ரெண்டு விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? உண்மையிலே இந்த சண்டை வெறித்தனமா இருக்கும். அப்படி இந்த சண்டையில யார் சரியா ஜெயிப்பான்னு சொல்லணும்னா இந்த ரெண்டு விலங்குக்குள்ள வலிமை, வேகம், ஐக்கியூ திறன், சுறுசுறுப்பு மற்றும் ஆற்றலை கணக்கெடுக்கணும். சரி, முதல்ல இது ரெண்டுக்குள்ள வலிமையை பார்ப்போம். ஒரு சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் வேகத்திற்காண்டியே கட்டமைக்கப்பட்டதான். இந்த உலகத்தில் வாழ நில விலங்குகளே அதிவேகமாக ஓடக்கூடியது இந்த சிறுத்தை தானா. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட எண்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். சிறுத்தைகள் இவ்வளவு வேகமா ஓடினாலும் அதோட கடிதிறன் கம்மியா தான் இருக்குமா. அதனால ஒரு பெரிய விலங்குகளை வேட்டையாடுறது உண்மையிலே சிறுத்தைக்கு கடினமான ஒண்ணு. ஒரு சிறுத்தையோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து தொண்ணூறு பவுண்டு வரைக்கும் இருக்குமா. அதே சமயம் ஒரு ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து நூத்தி தொண்ணூறு பவுண்டு வரைக்கும் எடை இருக்குமா. மட்டும் இல்லாம அதோட தசைகள் ரொம்ப ரொம்ப வலுவாகவும் இருக்குமா. மட்டும் இல்லாம ஹைனாக்கள் ஒரு நம்ப முடியாத கடி சக்தியை கொண்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேசி அழுத்தத்துல கடிக்குமா. எலும்புகளை ஒரே கடியில சுக்குநூறா நொ- நொறுக்குற அளவுக்கு அதோட கடி சக்தி இருக்குமா. இந்த கடி சக்தியை பயன்படுத்தி தன்னோட பெரிய விலங்கு கூட அசால்ட்டா வேட்டையாடி கொள்ளுமா. அது மட்டும் இல்லாம ஹைனாக்களால சிறுத்தை அளவுக்கு ஓட முடியாட்டியும் ஒரு நல்ல வேகத்தை எட்ட முடியும். அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மைல் வேகத்துல ஓட முடியுமா. சிறுத்தை என்னதான் எண்பது மைல் வேகத்துல ஓடினாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல ஓட முடியாதான். ஹைனாக்கள் அதிக அளவு சகிப்புத்தன்மை கொண்டதான். கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் ஒரே வேகத்துல ஓடுமா. இது ரெண்டுக்கும் சக்தியை பார்ப்போம். ஒரு சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அதோட மிகப்பெரிய சக்தி அதோட வேகம் தான். இரைய பொறுமையா பதுங்கியிருந்து மின்னல் வேக தாக்கத்துல சரியா ஒரே கடியில கடிச்சு கொள்ளுமா. இருந்தாலும் அதோட வேகம் ஒரு சிறிய விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ சரியாயிரும். காட்டெருமை போன்ற பெரிய விலங்குகளை வேட்டையாடுறது உண்மையிலே சிறுத்தைக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்கும். அதே சமயம் ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் அதோட தடினமான கழுத்து, ஒரு வலுவான கை கால்கள், ஒரே கடியில எலும்பு நசுக்கக்கூடிய சக்தி இதை நம்பி இருக்கு. ஹைனாக்களால ஒரு பெரிய காட்டெருமையை கூட அசால்ட்டா கொண்டு சாப்பிட முடியுமா? சரி, முடிவுக்கு வருவோம். இது ரெண்டுக்கும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? கண்டிப்பா இது ரெண்டுக்கும் நடக்கிற சண்டையில ஹைனாக்கள் தான் ஜெயிக்கும். என்னதான் சிறுத்தை வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாலும் ஒரு குறுகிய தூரத்துக்கு மேல அதுக்கு சுறுசுறுப்பு இருக்காது. ஆனா ஹைனாக்கள் அப்படி இல்ல, மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மையை கொண்டிருக்கு. அதனால பல கிலோமீட்டர் தூரம் கூட தொடர்ச்சியா ஒரே வேகத்துல ஓட முடியும். அதோட சகிப்புத்தன்மை காரணமா ஒரு பெரிய விலங்கு கூட ஒரு ஹைனாவால கொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம அதோட கடுமையான ஒரு கடி சக்தி, அதோட நுண்ணறிவு அது ஒரு மிகப்பெரிய எதிரியா மாத்துது. இது ரெண்டுக்கு நடக்கிற சண்டையில ஒரு புலியால தன்னோட வேகத்தை பயன்படுத்தி தப்பிக்க முடியுமே தவிர ஒரு ஹைனாக்களை நேருக்கு நேர் மோதி கொல்ல முடியாது. ஹைனாவை நீங்க லேசா மதிப்பிட்டுறாதீங்க. ஹைனாக்கள் கூட்டமா சேர்ந்தா ஒரு காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தையே கொல்ற சக்தி ஹைனாக்கு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.